ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக செய்யக்கூடிய கேழ்வரகு களி எப்படி எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியாக செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெயில் காலங்களில் வெயிலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைச்சி நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும் உடம்ப இந்த களி. அதனால இந்த களியை வாரம் ஒரு முறை அவசியம் எல்லாருமே சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் கேழ்வரகுல அயன், ஃபைபர் இதெல்லாம் இருக்கிறதுனால 100% ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஒரு பவுலில் 50 கிராம் கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். கூடவே எந்த கப்பால் தண்ணி எடுத்துட்டிங்களோ அதே அளவுக்கு அதே கப்பால் ஒரு கப் தண்ணி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவாக கடையில் வாங்காமல் கேழ்வரகை வாங்கி க்ளீன் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜார்லேயே நல்லா நைஸாக பவுடராக்கி செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஆரோக்கியமானதாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி, அதாவது எந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து லைட்டாக கொதி வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவை இதில் சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கேழ்வரகுல அடை, புட்டு இந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி களி அல்லது கஞ்சி அந்த மாதிரி செய்யும் பொழுது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த களியை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பிக்கும், நல்லா டார்க் கலரில் ஆகும். அதே மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும் ஒரு ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கைவிடாமல் கிளறிட்டு அந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் டார்க் கலரில் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் ஜெல்லியாக அதே சமயத்தில் டார்க் கலராக நல்லா வெந்திருக்கு. இது நல்லா வெந்திருக்கு அப்படின்னாலும் ஒரு 75% தான் வெந்திருக்கும். நம்ம திரும்பவும் இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். அதனால் வேறு ஒரு சில்வர் பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குது. ஒரு களி ஸ்டேஜுக்கு தான் இது இருக்குது. இருந்தாலுமே இதை சாப்பிடும்போது ஒரு மாவுத்தன்மை தெரியும் நமக்கு வாயில். அதனால நம்ம திரும்ப ப்ரெஷர் குக் பண்ணுறோம். இதை உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி இதை குக்கரில் வச்சுட்டு ஒரு 4 அல்லது 5 விசில் விட்டுக்கோங்க. நான் 5 விசில் விட்டு இன்றைக்கி வேக வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் குக்கரில் குக் பண்ணாமல் இட்லி பாத்திரம் அல்லது ஸ்ட்ரீமர் அதில் கூட குக் பண்ணலாம். இந்த மாதிரி மேலே ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த களி அதிகமாக நீங்கள் குக் பண்ணிட்டா கூட, ஒரு விசில் அதிகமாக விட்டுட்டா கூட நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வேகுதோ அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்டியாக இருக்கும். 5 விசில் விட்டாச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு, கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குது, கரெக்டான பதத்தில் அருமையாக வெந்திருக்கு. ஃபஸ்ட்டு மாவை கரைச்சிட்டு ஓப்பனில் குக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அதே மாவை க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணுறோம். இப்படி 2 முறை குக் பண்ணினா தான் களியோட கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். டேஸ்ட்டுமே கரெக்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த களி கூட வெங்காய குழம்பு, வத்தல் குழம்பு, அதே மாதிரி மாங்காய் பீஸு, பச்சை வெங்காயம், முந்திரி பருப்பு, சிப்ஸை தவிர நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் செய்த கூழ் வடகம், அதாவது வெங்காய வடகம், நீட்டு வடகம் அதெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிடும்பொழுது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.